எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
எதுக்கு ஏன் வந்த? இங்க எதுக்கு ஏன் வந்த? இங்க எதுக்கு ஏன் வந்த? அதை சொல்லியா. இங்க எதுக்கு வந்த? நீ இங்க எதுக்கு வந்த? அதை சொல்லு. எதுக்கு வந்த? லோடு கூப்பிட்டு உன்னை இங்க கொட்ட சொல்லி யார் சொன்னது?
கொட்ட சொல்லி சொல்லல. அது நீங்க கேட்க நியாயம் தானே.
லோடு கூப்பிட்டு யாரு?
அண்ணா, ஆமா, ஆமா, ஆமா.
இங்க கொட்ட சொல்லி யாரு? நீங்க இதை கொட்ட சொன்னீங்களா?
இல்ல, இவர் சைட்ல கொட்டுறது வந்துட்டு முன்னாடி பந்தல் போட்டிருக்குது. சரி, சாப்பிட்டு வந்து வேலை செய்ய.
கழிவு எதுக்கு?
அண்ணா, கழிவு இல்ல.
அந்த பெட்டு
அண்ணா, எங்களுக்கு அதுல
இல்ல, நீ கேரளாவில இருந்து இங்க கொண்டு வந்து கொட்டுறதுக்கு நாங்க இழுச்சு வச்சிருக்கிறேன் நீ.
இல்ல, இல்லண்ணா.
கூட்டம் வீடியோ எடுப்பிய நீ? வீடியோ எடுத்தா என்ன புடுங்குற நீ?
வீடியோலாம் எடுக்கல.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே ஆலத்துப்பாளையம் என்ற பகுதியில் கேரளாவைச் சேர்ந்த KL 81 B 0947 என்ற லாரி ஒன்றை பொதுமக்கள் சிறைப்பிடித்தனர். செட்டிபாளையம் பகுதியிலிருந்து பிளாஸ்டிக் மற்றும் மருத்துவ கழிவு மற்றும் பாலித்தீன் பேக்குகள் கொண்ட பல்வேறு குப்பைகளை இப்பகுதியில் கொட்டிவிட்டு செல்வதால் பகுதி மக்கள் ஆவேசமடைந்து வாகனத்தை சிறைபிடித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து காவல்துறை மற்றும் வருவாய்த்துறையினர் விசாரணை மேற்கொண்டு பறிமுதல் செய்து வருகின்றனர். எல்லோரும் வாங்க.
குழந்தைங்கள் முதல் பெரியவங்க வர குடும்பத்தோட வாங்க. டேஸ்ட்டாக சாப்பிடலாம், ருசியாக சாப்பிடலாம்.
அனைவருக்கும் ஓர் இன்ப அதிர்ச்சி.
கடை ஸ்பெஷலே வந்துங்கண்ணா, கொங்கு மண்டல பாரம்பரிய மண் சட்டி நாட்டுக்கோழி வறுவல் தானுங்கண்ணா ஸ்பெஷல். அதுலேயும் நம்ம கடையில் மஞ்ச வெங்காயம்னு ஒரு ஃப்ளேவர் இருக்குது. அதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்க.
OFC Garden and Restaurant.